Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன், சாப்பிட்டுட்ருக்கான், வாங்கி வாங்கிட்டுருக்கான், இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வந்து வாங்கி இருக்கிறான், இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் சென்டென்ஸ் என்னென்னா, நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து மே கயா ஹூன். ஸோ நான் அப்படின்னா மே அப்படின்றது நமக்கு தெரியும். போய் இருக்கிறேன். ஸோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில். மே ஹூன் அப்படின்னா நான் இருக்கிறேன். மே நல் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா மே அச்சா ஹூன் அப்படின்றத பார்த்தோம். நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா வந்து மே குஷி ஹூன் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ ஹூன் அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். போய் இருக்கிறேன், இதை ரெண்டு வார்த்தையாக பிரிச்சுக்கலாம். போய் அப்படின்றது வந்து பாஸ்ட் டென்ஸில் வருது. ஸோ போ அப்படின்னா வந்து ஜாவோ சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸில் வந்து கயா, கயி, கயே மூணு ஃபார்மேட்டில் வரும். சப்ஜெக்டை பொறுத்து மாறும். ஸோ இங்கே வந்து நான், அதாவது நான் போயிருக்கேன்னு ஒரு ஆண் சொல்லும் பொழுது மே கயா ஹூன். இருக்கிறேன் அப்படின்னா ஹூன்னு பார்த்தோம். போய் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கயா, கயி, கயே வரும். இதுவே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே கயி ஹூன் அப்படின்னு சொல்லுவீங்க, நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நான் சென்னை போ சென்னை போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே சென்னை கயா ஹூன், மே சென்னை கயி ஹூன். நாங்கள் சென்னை போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹம் சென்னை கயே ஹேன். ஸோ நாங்கள் அப்படின்னா ப்ளூரல் ஃபார்ம். ஸோ அங்கே மூன்றாவது நபரையும் சேர்த்து தான் சொல்கிறீங்க, அதனால் கயே ஹேன் அப்படின்றது வரும். அவன் சென்னை போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு மோ சாரி ஓ சென்னை கயா ஹே, அவன் ஆண்பால், அதனால் கயா வரும், ஹேன்னு வரும். இதுவே அவள் சென்னை போயிருக்காள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே சென் சாரி ஓ சென்னை கயி ஹே. ஸோ தேர்ட் பர்சன், அதனால் கயி பெண் பால்ன்றதுனால கயி வருது. ஸோ அவன் அவள் ரெண்டுத்துக்குமே வந்து ஹேன்னு தான் முடியும். ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா கயே ஹெயின் அப்படின்னு வரும். கயே ஹெயின், கயா ஹே, கயி ஹே, கயே ஹெயின், கயா ஹூன், கயி ஹூன் அப்படின்றது வரும் நீங்கள் உங்களை பற்றி பேசும்பொழுது. ஸோ அவங்க ஷாப்பிங் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ அவர்கள் அப்படின்னா வே, வே ஷாப்பிங் கர்னே கேலியே கயே ஹேன், அவர்கள் ப்ளூரல் ஃபார்ம், அதனால் கயே ஹேன் அப்படின்றது வருது. ஸோ பிரியா ஷாப்பிங் பண்ண போயிருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பிரியா ஷாப்பிங் கர்னே கேலியே இல்லைன்னா ஷாப்பிங் கர்னே கே கயி ஹே. ஸோ பிரியா பெண்பால் அப்படின்றதுனால கயி வருது, ஹேன்னு வரும். அடுத்தது நாங்கள் ஹோட்டல் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம்? நாங்கள் அப்படின்னா ஹம், ஹோட்டலுக்கு அப்படின்னா ஹோட்டலுக்கோ இல்லை ஹோட்டல் அப்படின்றத மட்டும் சொல்லலாம்.
ஸோ வா அப்படின்னா ஆவோ சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸில் வந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்? ஆயா, ஆயி, ஆயே. ஸோ இங்கே ப்ளூரல் ஃபார்ம் அப்போனா என்ன வரும்? ஆயே வரும். ஸோ ஆயே வந்ததுன்னா ஹெய்ன்னு வரும். இதுவே அவ ஹோட்டல் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அவன் அப்படின்னா ஓ, ஹோட்டல் அவன் ஆண்பால், அதனால் ஆயா வரும், ஹேய்னு வரும். ஸோ ஒருத்தரை பற்றி பேசும்பொழுது ஹேய்னு வரும். ப்ளூரல் அப்படின்னா ரெஸ்பெக்ட் ஃபார்ம் அப்படின்னா ஹேய்னு வரும். இங்கே அவன் ஹோட்டல் வந்திருக்கிறான், ஓ ஹோட்டலுக்கோ ஆயே ஹே. பிரியா ஹோட்டல் வந்திருக்கிறாள், பிரியா ஹோட்டல் ஆயி ஹே அப்படின்றது வரும். நான் ஹோட்டல் வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்லும் பொழுது மே ஹோட்டல் ஆயி ஆயி ஹூன். நீங்கள் உங்களை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா ஹூன்னு வரும். ஆயி ஹூன், பெண்ணாக இருந்தால் ஆயி ஹூன், ஆணாக இருந்தால் ஆயா ஹூன் அப்படின்றது வரும். ஸோ உங்களுக்கு இது ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து நிறைய இடங்கள்ல நம்ம இந்த இந்த ஃபார்மேட்டான சென்டென்சஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹோட்டல் வந்திருக்கேன் வெயிட் பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அடுத்தது பாருங்கள், அவர் என் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஓ மேரா கர் ஆயா ஹே. ஸோ அவர் ஆண்பால் அப்படின்றதுனால ஆயா, ஸோ தேர்ட் பர்சன் அப்படின்றதுனால ஹேன்னு முடியுது. ஓ மேரா கர் அப்படின்னா மேரே கர் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னா வந்து ஆயா ஹே. நான் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே பரீட்சா லிக்கா ஹூன். ஸோ எழுதி பாஸ்ட் டென்ஸ், லிக்கோ அப்படின்னா எழுது, பாஸ்ட் டென்ஸில் வந்து லிக்கா வரும். இருக்கிறேன் அப்படின்னா ஹூன். ஸோ இதுவே வந்து நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா பரீட்சா லிக்கி ஹூன் அப்படின்றத சொல்லணும். நாங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹம் பரீட்சா லிக்கே ஹேன், லிக்கே வரும், ஹேன்னு வரும். ஸோ இன்னொன்று இங்கே வந்து எதை யாரை அப்படின்ற கொஷின் கேட்கும் பொழுது வந்து நமக்கு வந்து எதை எழுதியிருக்கிறார், யாரை எழுதியிருக்கிறார் பதில் கிடைக்குது. ஸோ இங்கே வந்து லிக்கின்றது வராது, சாரி லிக்கா தான் வரும். மூணு ஃபார்ம்லேயுமே லிக்கா ஹூன் அப்படின்றது தான் வரும். செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சனுக்கு வந்து அந்த எண்டிங் மட்டும் வந்து மாறும். எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது லிக்கா ஹே, பெண்ணாக இருந்தாலும் வந்து லிக்கா ஹே அப்படின்றது தான் வரும். அது அந்த ஃபுல் சென்டென்ஸ் கான்வர்சேஷனை கவனிக்கும் பொழுது ஆனா பெண்ணா அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், அவரை பற்றி நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஸோ நான் அப்படின்னா மே, உன்கே பாரேமே அப்படின்னா அவரை பற்றி, உஸ்கே பாரேமே அப்படின்னா அவரை பற்றி, அவளை பற்றி அப்படின்றது அர்த்தம். இங்கே ரெஸ்பெக்டோட அவரை பற்றின்னு சொல்கிறதுனால உன்கே பாரேமே, பாரேமே அப்படின்னா பற்றி. நியூஸ் பேப்பரில் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அக்பார்மே இல்லைன்னா நியூஸ் பேப்பர்மே அப்படின்றத சொல்லலாம். ஹிந்தியில் வந்து அக்பார் அப்படின்றதுனா நியூஸ் பேப்பர். படித்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து படா ஹே. ஸோ நான் படா ஹூன் அப்படின்றது வரும், இங்கே ஹே வராது, சாரி இங்கே மிஸ்டேக்காக இருக்குது. நீங்கள் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க, ஸோ மே படா ஹூன் அப்படின்றது வரும். ஸோ படோ அப்படின்னா படி, அதோட பாஸ்டன்ஸ் வந்து படா வரும், படா ஹூன் அப்படின்றத சொல்கிறீங்க. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே உன்கே பாஸ், அவரிடம் அப்படின்னா உன்கே பாஸ் பத்தா தியா ஹூன். ஸோ சொல்லி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பத்தா தியா பாஸ்ட் டென்ஸில், இருக்கிறேன் அப்படின்னா ஹூன், மே உன்கே பாஸ் பத்தா தியா ஹூன்.
அடுத்தது பாருங்கள், உன்னை பற்றி அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே மம்மி கே பாஸ், அம்மா கிட்ட அப்படின்னா மம்மி கே பாஸ். தும்ஹாரே பாரே மே அப்படின்னா உன்னை பற்றி, தும்ஹாரே பாரே மே. ஆப்கே பாரே மே அப்படின்னா வந்து உங்களை பற்றி, தும்ஹாரே பாரே மேனா உன்னை பற்றி. பத்தாத்தியா ஹூன் அப்படின்னா சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். எதை சொல்லியிருக்கிறாய், யாரை சொல்லியிருக்கிறாய். ஸோ இங்கே ஒரு கொஷின் ஃபார்ம் பண்ண முடியும். உன்னை பற்றி சொல்லியிருக்கிறேன், எதை சொல்லியிருக்க அப்படின்னா, யாரை சொல்லியிருக்க அப்படின்னா உன்னை பற்றி. ஸோ அதனால் பத்தாதியா அப்படின்றது தான் வரும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது ஜெண்டரை பொறுத்து மாறாது. நாங்கள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக் சாப்பிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் அந்த ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. சாப்பிட்டு இருக்கிறோம், இருக்கிறேன், நான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க, சாப்பிட்டு இருக்கேன், ஆல்ரெடி நான் சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ மே உஸ் ஹோட்டல் மே, அந்த ஹோட்டலில் கானா காயா ஹூன். ஸோ சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காவோ அப்படின்னா சாப்பிடு, பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுக்கு காயா, கானா காயா ஹூன். ஸோ மே உஸ் ஹோட்டல் மே கானா காயா ஹூன். நான் பணத்தை பீரோவில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே பைசா பீரோ மே ரக் தியா ஹூன். ஸோ ரக்கோ அப்படின்னா வை, வைத்தேன் பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுக்கு வந்து ரக் தியா, வைத்து இருக்கிறேன், ரக் தியா ஹூன் அப்படின்றத சொல்லணும். அவர் என் மொபைலை மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஓ மேரா மொபைல் சுப்பா தியா ஹே. ஸோ ஓ அதாவது தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறீங்க, அவர் மறைச்சி வச்சிருக்காரு, அதனால் ஹே அப்படின்னு முடியுது. சுப்பா அப்படின்னா வந்து மறைக்கிறத வந்து பாஸ்ட் டென்ஸில் குறிக்கிறது அர்த்தம். ஸோ சுப்பாவோ அப்படின்னா மறை, சுப்பா தியா அப்படின்னா மறைத்தார் அப்படின்றது அர்த்தம். சுப்பா தியா ஹே அப்படின்னா மறைத்து வைத்து இருக்கிறார் அப்படின்றது அர்த்தம். நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நாங்கள் அப்படின்னா ஹம், ஆப்கே காத்தே, காத்தே அப்படின்னா அக்கௌண்ட்டு, நீங்கள் வந்து அக்கௌண்ட்டும் அப்படி அக்கௌண்ட் அப்படின்றதே சொல்லலாம். ஹிந்திலையுமே மேக்ஸிமம் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் ப்ராப்பரான ஹிந்தியில் வந்து காத்தே அப்படின்றது வரும். ஆப்கே காத்தே மே இல்லைனா ஆப்கே அக்கௌண்ட் மே ஹசார் ருபையே பேஜ் தியே ஹே. ஸோ நாங்கள், அதனால் பேஜ் தியா அப்படின்றது வந்து பேஜ் தியே அப்படின்றது வரும். பேஜ் தியே ஹே ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்றதுனால ஹேன் அப்படின்னு முடியுது. மே ஆப்கே அக்கௌண்ட் மே ஹசார் ருபையே பேஜ் தியே ஹேன். நான் அவருக்கு கார் ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நான் அவருக்கு நான் வந்து கார் ஓட்டுறதுக்காக சொல்லி கொடுத்துருக்கேன், அவருக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுக்கு மே அப்படின்னா நான், உசே அப்படின்னா அவருக்கு, இல்லைனா உஸ்கோ அப்படின்றத சொல்லலாம். கார் சல்னா சிக்காயா ஹே, சிக்காவோ அப்படின்னா சொல்லிக் கொடு அப்படின்றது அர்த்தம். ஸோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கறது சிக்காயா, சிக்காவோ அதோட பாஸ்ட் டென்ஸ் தான் வந்து சிக்காயா. கார் சல்னா, சலனா அப்படின்னா வந்து கார் ஓட்ட, சலனா அப்படின்னா வந்து ஓட்ட. ஸோ கார் சலனா சிக்காயா ஹே, கார் ஓட்ட சொல்லி கொடுத்து இருக்கிறேன். ஸோ சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா கார் சலனா சிக்காயா, சொல்லி கொடுத்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து சல்னா சிக்காயா ஹூன். மேன்றதுனால இங்கே வந்து ஹூன்னு முடியும், ஹே வராது இங்கே சென்டென்ஸில், இங்கே மிஸ்டேக்காக இருக்குது. மே உசே கார் சலானா சிக்காயா ஹூன் அப்படின்றது வரும்.
நான் அவர்கிட்ட கடன் கேட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே உன்சே, அவரிடம் அப்படின்னா உன்சே, அவனிடம் அப்படின்னா உசுசே அப்படின்றத சொல்லலாம். மே உன்சே உதார் அப்படின்னா கடன், மாங்கா ஹே, மாங்கோ அப்படின்னா கேளு அப்படின்றது அர்த்தம். அதாவது ஒரு பொருள் கையால் கொடுத்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கிற ஒரு பொருள், பொருளெல்லாம் கேட்கறதுக்கு வந்து மாங்கோ அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணுவோம். ஒருத்தவங்களோட பேர், அட்ரஸ், இல்லை அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் இந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு வந்து பூச்சோ, பெர்மிஷன், இந்த மாதிரி ஏதாவது வாய் வழியாக கேட்கறதுக்கெல்லாம் வந்து பூச்சோ அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணுவோம். நான் இதை ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஸோ மாங்கோவோட பாஸ்டன்ஸ் மாங்கா, உதார் அப்படின்னா கடன், உதார் மாங்கா ஹூன், நான் அவரிடம் கடன் கேட்டு இருக்கிறேன். மே உன்சே உதார் மாங்கா ஹூன், ஹூன்னு வரும், ஹே வராது. அடுத்தது நான் அந்த படம் பார்த்து இருக்கிறேன். இருக்கிறேன் அப்படின்னாலே ஹூன் வரும். இருக்கிறான், இருக்கிறாள் அப்படின்னா ஹே வரும். இருக்கிறார்கள், இருக்காங்க அப்படின்னு ப்ளூரலில் சொல்கிறதுக்கு ஹேன்னு வரும். அதுதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? நான் அந்த படம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே ஏ ஃபிலிம் தேகா ஹூன். ஸோ பார்த்து, தேக்கோ அப்படின்னா பார், பார்த்து அப்படின்னு சொல்கிறதுக்கு தேகா, இருக்கிறேன் அப்படின்னா ஹூன், ஏ ஃபிலிம் அப்படின்னா இந்த படம். அம்மா வீட்டில் பிரியாணி சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மா கர்மே, வீட்டில் அப்படின்னா கர்மே, பிரியாணி பனாயி ஹே. ஸோ சமை செகண்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம், அதாவது அம்மாவை பற்றி தேர்ட் பர்சனை பற்றி பேசுகிறோம். ஸோ பனாவோ அப்படின்னா பண்ணு. ஸோ சமைக்கிறது இதெல்லாம் வந்து பனாவோ அப்படின்ற வேர்பு யூஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. ஸோ பனாயி பெண்பால் அப்படின்றதுனால பனாயி ஹே அப்படின்றத சொல்கிறோம். ஸோ அவள் தலைக்கு எண்ணெய் வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஓ சிர்ஃபர் தேல் லஹா தியா ஹே. ஸோ எண்ணெய் வைத்தேன் அப்படின்னா லஹா தியா, வைத்து இருக்கிறாள், லஹா தியா ஹே அப்படின்றது வரும். தேல் அப்படின்னா எண்ணெய். ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே நம்ம நிறைய இடங்களில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்த்துருக்கோம். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ். ஸோ இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அந்த வேர்புக்கான பாஸ்ட் டென்ஸ் நமக்கு தெரியணும். அது கூட இருக்கிறேன் அப்படின்னா வந்து ஹூன் வரும், இருக்கிறான் இருக்கிறாள் அப்படின்னா ஹே வரும், இருக்கிறார்கள் அப்படின்னா ஹேன்னு வரும். ஸோ அவ்வளோதான். சப்ஜெக்டை டிபெண்ட் பண்ணி இது மட்டும் மாறும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ரொம்பவே ஈஸியாக அந்த சென்டென்சஸ்லாம் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.